இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள என் அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி பார்க்கிற பொழுது, இந்த நவநாகரிக உலகிலே நாம் இன்றைக்கு எதை சொல்லுகிறோமோ அதைத்தான் அன்றைய காலகட்டத்திலே இந்த திருப்பாடலின் ஆசிரியரும் சொல்லியிருக்கிறார். வார்த்தைகள் மட்டும்தான் கொஞ்சம் மாறி இருக்கின்றன. அப்படி பார்க்கிற பொழுது இன்றைக்கு வழிபாட்டுக்கு வாருங்கள், ஜபத்திலே கலந்து கொள்ளுங்கள், ஜெபியுங்கள் என்று சொல்லி இன்றைக்கு எத்தனை முறை நாம் சொல்லுகிறோமோ அதே வார்த்தைகள் தான் இவர் சொல்லியிருக்கிறார். வழிபட ஊக்குவிக்குகிற ஒரு திருப்பாடல், இறைவனை வழிபடுங்கள் என்று சொல்லுகிற திருப்பாடலாக இந்த திருப்பாடலினுடைய இந்த பகுதியானது அமைந்திருக்கிறது. ஆக அந்த வழிபாட்டிற்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறைவன் வெளிப்படுத்துகிறார். இறைவனுடைய வார்த்தைகளை சொல்லுகிறவர்கள் கண்டிப்பாக வெளிப்படுத்துகிறார்கள். அதைத்தான் இன்றைய திருப்பாடலும் தெளிவாக சொல்லுகிறது. அப்படி அவர் அழைக்கிற பொழுது எதற்காக நான் இறைவனை வழிபட வேண்டும் என்கிற ஒரு கேள்வியை கேட்பார்கள். அந்த கேள்விக்கு பதிலாகத்தான் இன்றைய திருப்பாடல் அமைந்திருக்கிறது. எருசலேமே, சியோனே என்று சொல்லி அவர் ஒட்டுமொத்தமாக அத்தனையும் சேர்த்து சொல்லுகிறார். ஏன் எல்லாத்தையும் சேர்த்து சொல்ல வேண்டும் என்கின்ற காரணம், ஏன் இந்த மகிழ்ச்சி என்கிற காரணம்தான். எந்த அளவுக்கு மகிழ்ச்சியோடு அவர் அறிவிக்க காரணம் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, கதவுகள், தாழ்பால், நகரம் அனைத்தையுமே கடவுள் பாதுகாக்கிறார். இன்னைக்கு கதவு நாம் செஞ்சு வச்சிடறோம், அதுக்கு தாழ்பால்களை செய்து வச்சுக்கிறோம், அதுக்கு பூட்டு வாங்கி நாம் பூட்டிக் கொள்கிறோம். ஆனால் கடவுள் பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக எதுவும் நம்மிடம் நிலைத்திருக்காது. நாம் யாரையும் நம்ப முடியாது. ஆனால் கடவுள் பாதுகாக்கிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் இருக்கிற இடத்துல இருக்கிற சூழ்நிலையில மகிழ்ச்சியாக வாழ்கிற ஆற்றலை கொடுக்கிறார். அவர் வேற எதையும் அவர் மாற்றவில்லை. உன் பிள்ளைகளை எல்லாம் அவர் பொறுத்து கொள்கிறார். உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து வழி நடத்துகிற தேவன் உன்னோடு இருக்கிறார் என்பதைத்தான் இது சரியாக சுட்டி காட்டுகிறது. ஆசீர்வாதம் அதிகரிக்கிறது. எந்த அளவிற்கு நாம் எந்த அளவுக்கு ஜெபிக்கிறோமோ, எந்த அளவுக்கு இறைவனை நாடி வருகிறோமோ அந்த அளவிற்கு ஆசீர்வாதம் அதிகரிக்கிறது. அந்த அளவிற்கு நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடங்கியிருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையில் அமைதி அமைந்திருக்கிறது என்பதை நாம் எந்த சூழ்நிலையிலும் மறந்துவிடக்கூடாது. அப்படி பார்க்கிற பொழுது இந்த திருப்பாடல் மெஸ்ஸியாவினுடைய ஆசீர்வாதமுள்ள ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. தாராள மனப்பான்மையுள்ள ஒரு பாடலாக அமைந்திருக்கிறது. எந்த அளவிற்கு தாராளமாக நீங்கள் ஜெபிக்கிறீர்களோ அதை விட தாராளமாக இறைவன் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவார் என்பதை இது சுட்டி காட்டுகிறது. அப்படி இது அனைத்தையும் சொல்லிவிட்டு அவர் முடிக்கிற பொழுது மிக தெளிவாக முடிக்கிறார். இறை வார்த்தை சொல்லுகிறார். என்ன இறை வார்த்தை? யாக்கோபுக்கு இஸ்ரவேலுக்கு என்ன சொல்லப்பட்டதோ அதை நினைத்து பார்த்து சொல்லுகிறார். இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை நினைத்து பார்க்கிறார். ஒரே நாளிலே கொடுக்கப்படவில்லை, ஒரே நாளிலே எடுக்கப்படவும் இல்லை. மாறாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இஸ்ரேல் ஜனங்களை ஆசீர்வதித்து மீட்டு பாதுகாத்து வந்திருக்கிறார். எனவே அந்த இஸ்ரேலுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன் அந்த இஸ்ரேல் மக்களுக்கு இவ்வளவு பெருமை என்று சொல்லும் பொழுது, அவர்கள் ஒரு சிறப்பு வாய்ந்த மக்களாக இருக்கிறார்கள். அப்படி என்ன சிறப்பு? இறைவன் அவர்களை தேர்ந்து கொண்டார், அவர்கள் இறைவனை தேர்ந்து கொள்ளவில்லை. அதுதான் சிறப்பு மக்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இந்த சிறப்பு மக்களுக்கு ஒரு சிறப்பான வெளிப்பாட்டை அவர் கொடுக்கிறார். என்ன வெளிப்பாடு? நீங்கள் பாவம் செய்யாமல் கடவுளுடைய கட்டளைகளை கீழ்ப்படிந்து கடவுளோடு வழி நடக்கிற பொழுது அவர்கள் இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார். என்னுடைய கட்டளை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன், நீங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீர்கள். எனவே தான் அவை அனைத்தையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி விலகி போயிருந்தால் அதற்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லலாம். ஆனால் நாமும் நம்முடைய மூதாதையர்களும் சொன்னார்கள், நாங்கள் இந்த இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்போம், கடவுளுடைய சட்டத்திட்டங்களை ஏற்றுக்கொள்வோம், கடவுளுக்குரிய மக்களாக வாழ்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே தான் சிறப்பு நமக்கு இருக்கிறது. கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்கிற அந்த சிறப்பாக இருக்கிறது. அந்த சிறப்பை நாம் என்றைக்கும் மறந்துவிடக் கூடாது. அப்படி பார்க்கிற பொழுது அந்த சிறப்பு வெளிப்பாட்டை நாமும் வெளிப்படுத்த வேண்டும். நம் உள்ளத்தில் வருகிற அந்த சிறப்பான கடவுளுடைய ஆசீர்வாதங்கள், எந்த அளவிற்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோமோ அந்த அளவிற்கு நாம் அதை வெளிப்படுத்த வேண்டும், மக்களிடம் சொல்ல வேண்டும், மற்றவர்கள் புரிந்து கொள்ள வைக்க வேண்டும். அப்படி வைக்கிற பொழுது இன்னும் ஆசீர்வாதம் அதிகரிக்கும். கடவுள் நம்மோடு இருக்கிறார். கடவுள் அந்த இஸ்ரேல் ஜனங்களோடு இருந்து வழி நடத்தினார். அதே போன்று புதிய இஸ்ரேலாக இருக்கிற உங்களோடும் என்னோடும் இருந்து அவர் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் போகிற பொழுதும் வருகிற பொழுதும் இப்பொழுதும் எப்பொழுதும் காப்பேன் என்று சொன்ன கடவுள் ஒரு கணமும் நம்மை விட்டுவிட மாட்டார். அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை, நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. அவருடைய கண் பார்வையிலே தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நமக்காக நாம் என்ன செய்கிறோம், கடவுளுக்காக நாம் என்ன செய்கிறோம், கடவுளுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள நாம் என்ன செய்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்காக எதெல்லாம் இந்த உலக காரியங்கள் செய்ய வேண்டுமோ அத்தனையும் சிறப்பாக நம்மால் முடிந்த அளவிற்கு, நமக்கு தெரிந்த அளவிற்கு நாம் செய்கிறோம். கடவுளுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக அங்கே ஒரு கேள்விக்குறி எழும். கடவுளுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் அங்கே மிகப்பெரிய கேள்விக்குறிதான் எழும். அங்கே வாய்ப்பே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அதை அறிந்து கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். நமக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக எதையெல்லாம் செய்கிறோமோ அதே அளவிற்கு கடவுளுக்காக, கடவுளுடைய திட்டத்தை அறிந்து கொள்ள அதை விட இன்னும் அதிகமாக செயல்பட முயற்சி செய்யுங்கள். கடவுள் உங்களையும் கடவுள் உங்களுக்கு தங்களுடைய திட்டத்தை முழுமையாக வெளிப்படுத்தி இன்னும் அபரிவிதமான ஆசீர்வாதங்களை உங்கள் தலைமுறைக்கும் கொடுத்து வழி நடத்துவார். எனவே கடவுளுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள முயற்சி செய்வோம். ஆமென். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இறை வார்த்தையில் நாங்கள் மகிழ்ந்திருக்கிற மக்களாக வாழ துணை புரியும். மற்ற மக்களை வழிபாட்டுக்கு ஊக்குவிக்கிற மக்களாகவும் எங்களையே வழிபாட்டில் புகுத்தி கொள்ளுகிற மக்களாகவும் வாழ வளர துணை புரிந்து வழிநடத்துவீராக. ஆமென்.